தையிட்டி பகுதியில்
காணியை பிடிச்சு வச்சேன்னா எங்களுக்கு சாட்சியமா?
ஒரு பிக்கு செய்யற வேலையா இது? மக்கள் இந்த பாவத்தை சம்பாதிச்ச
இருநூறு அடி பள்ளிவாசலை உடைச்சிட்டு வீட்டை கட்டி கொடுத்தார்.
கட்டாது, இனி கட்டாது.
ஒரு போராட்டம் ஒன்றை
கட்டுவியா? என்னண்டு கட்டுவ நீ விகாரி?
இன்றைய நாளில் இப்போ நாங்கள் தையிட்டி பகுதியில் நிற்கிறோம். ஒரு சட்டவிரோத கட்டிடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய காணிகளை பிடிச்சு இங்கே இருக்கக்கூடிய விகாராதிபதிக்கு ஒரு முக்கியமான பதவி அல்லது பதவி உயர்வு ஒன்று வழங்கப்படுகிறது என்ற தகவலை தொடர்ந்து மிக முக்கியமான போராட்டம் ஒன்றுக்கு இன்றைய நாளில் அழைப்பு விடுத்திருந்தார்கள். இந்த வலிவடக்கு பிரதேச சபையில் இது தொடர்பில் கண்டன தீர்மானம் ஒன்று கூட நிறைவேற்றப்பட்டிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏனைய பிரதேச சபை உறுப்பினர்களையும் அழைத்து இந்த காணிக்கு சொந்தக்காரர்கள் எல்லோரையுமே கூப்பிட்டு ஒரு போராட்டம் ஒன்றை இன்னும் சொற்ப வேளையில் இங்கு ஆரம்பிக்க போகிறார்கள். இதற்கு முன்பாகவே காவல்துறை நீதிமன்றத்தில் தடை உத்தரவு ஒன்றையும் கோரி அதை பெற்றிருக்கிறார்கள். மிக ஒரு சிக்கலான நிலைமைதான் இந்த மக்கள் காணி கேட்டு போராடி கொண்டிருக்கிற வந்து இவ்வாறான நடைமுறைகள் என்பது மேற்கொள்ளப்படுகிறது. அண்மையிலும் பார்த்திருப்பீங்க, இந்த மழை பெய்து இயற்கை அனர்த்தம் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே வந்து வன்னியில வந்து இன்னும் ஒரு மத கட்டுமானம் ஒன்றை, பௌத்த கட்டுமானம் ஒன்றை நிறுவுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் இங்கே என்ன நடக்குது அப்படின்றது தான் இந்த காணொலியில் பதிவு செய்யப்படுறேன். ஏராளமான மோட்டார் வாகனங்கள், அதை அது வந்துடக்கூடிய மக்கள் எல்லாருமே இதில் இருக்கணும். இப்போ தான் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம ஃபாலோ செய்துட்டு பாருங்க. யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்போ தான் தொடர்ந்து பதிவிடக்கூடிய காணொலிகள் வரும். முன்னுக்கு போய் போராட்ட நிலைமைகளை பார்வையிடலாம். போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய பொதுமக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் அந்த சட்டவிரோத கட்டிடம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிக்குள்ளே பிரவேசிக்க முற்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் காவல்துறை அதற்கு தடுத்தனர், தடை விதித்தனர். அதன் பிறகு ஐந்து பேர் கைது செய்யப்பட்டார்கள். வலிகிழக்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர், அதே போல வலிவடக்கு பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள், தவ திரு வேலன் சுவாமிகள் உள்ளிட்டவர்கள் கைது செய்யப்பட்டு தூக்கி எறியப்பட்டார்கள். இதற்கு பின்னாகத்தான் அந்த விடயம் கடந்த காணொலியிலும் இதற்கு முந்தைய காணொலியிலும் அந்த விஷயங்களை மிக தெளிவாக காட்டியிருப்பேன். அதன் பின்னராக ஒரு பதற்ற நிலைமைதான் உருவாகியிருந்தது. ஒரு மாத தலைவர்னு பார்க்காம என்ன செய்யணும் வேண்டு? எங்க?
இந்த பாருங்க எப்படி கைது செய்யற, எப்படி கைது செய்யற பாருங்க. இந்த ஒரு கேவலமான முறையில காட்டு மிராண்டிகள் உங்க உங்க என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. இந்த என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. தூக்கி எறிஞ்சு இதுக்கு தான் இந்த நாட்டுல இவ்வளவு நடந்தது. கேவலமான கூட்டம் உண்டு. கேட்டா சொல்லுவாங்க. இந்த தூக்கி கொண்டு போய் ஆடு மாடுகளை தூக்கி எறிகிற மாதிரி. ஆ அங்க அங்க காலை கா இந்த சப்பாத்து காலால போட்டு நிரோஷ் அவர்கள் தவிசாளர் வலி கிழக்கு பிரதேச சபை.
ஜனநாயக உரிமை மீறப்படுகிறது. ஜனநாயக உரிமை மீறப்படுகிறது.
அடக்கு முறைகளுக்கு
police அராஜகம் ஒழிக, police அராஜகம் ஒழிக, police அராஜகம் ஒழிக, police அராஜகம் ஒழிக.
அடக்கு முறைக்கு
சட்டவிரோதமாக பிரதேச சபை உறுப்பினர்களை கைது செய்கிறார்கள். பிரதேச சபை உறுப்பினர்களை கைது செய்கிறார்கள். சட்டவிரோதமாக சட்ட police அராஜகம் ஒழிக, police அராஜகம் ஒழிக.
சட்டவிரோத விகாரைக்கு
காவல்துறை காவலா, சட்டவிரோத அதிகாரிக்கு காவல்துறை காவலா, சட்டவிரோத அதிகாரிக்கு காவல்துறை காவலா, போலீசாரே ஒழிக, போலீசாரே.
பிரதேச சபை உறுப்பினர்கள் பிரதேச பாதியால போறதுக்கு எங்களை தடியான்னு சொன்னாங்க.
சட்டவிரோதமாக பிரதேச சபை உறுப்பினர்கள்
நாங்க தேவையான நீங்களும் இருக்க முடியாது.
ஒரு சாதாரண காணிய அதாத்த எடுத்தா நீ கல்லு ரெண்டு அரெஸ்ட் பண்ற. ஒரு பிக்கு இன்றைக்கு இவ்வளவு பேருக்கு காணிய அடாதான் பிடிக்கிறான். பிடிச்சா அவனை அரெஸ்ட் பண்ண வேண்டிய உங்களோட முறை, நீங்க செய்ய வேண்டிய உங்களோட முறை. ஒரு சாதாரண மக்களோட காணியை எடுத்தா அவனை அரெஸ்ட் பண்ண நீங்கள் ஏன் நீங்க காணியை அரெஸ்ட் பண்றீங்க?
காணியையும் கொடுத்து கடைசியில கைது செய்து வச்சுக்கிறியா? அவன் காணி கொடுத்த குற்றத்துக்கு அவன் காணியை எடுத்த
இல்ல என்னதுக்காண்டி அரெஸ்ட் பண்றீங்க? இல்ல அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே?
அவன் காணியையும் எடுத்து
என்ன காணி இருக்கு? இவ்வளவு பேருக்கு காணி இருக்கு. அதுக்கு ஏன் அரெஸ்ட் பண்றீங்களே?
இது மாதிரி இது மாதிரி கத்தாத கத்தாம கத்தாம இரு வாரன் கதை நீ கதையாத.
காணிக்காரன் நான் நான் காணிக்காரன். நீ ஏன் ஐயா அரெஸ்ட் பண்ணல அவங்கள?
புரியல விடு, கதைக்கட்டும் கதைக்கட்டும்.
கையில செய்யறேன்.
பெல்வே பெல்வே சோப் எங்கண்ட காணிக்கல பெல்வே சோப்
இது கட்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதுக்கு
நாங்க
சலூன்,
மனசாட்சி வட்டி வர்றது சாவரமா இருக்கு.
பிரேச உடுப்பினோம்.
சாதாரண சலூன் சலூன் ரொட்டி ரொட்டி கடை.
உங்களோட பிள்ளை கூப்பிட்டு நடந்தா விடுவீங்களா? உங்களோட மகன் உங்களோட மகன் மகன் கூப்பிட்டு நடந்தா விடுவீங்களா?
அந்த ஐயாலாம் விழுந்து போனது.
எல்லாரும் சவரமா ஐயா முதல்ல
ஒரு பாவியா
சவரமா ஒரு ஒரு
ஆ
அவனால இயலாம தான் அந்த மற்றவனை கைது பண்ணி கொண்டு போறான்.
ஒரு வணக்கத்துக்குரிய ஒரு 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 பிக்கு செய்யற வேலையா இது? மக்கள் இந்த பாவத்தை சம்பாதிச்ச ஐயா காணி எடுக்கிற என்னத்துக்கு ஐயா எடுக்கிறீங்க?
கொஞ்சம் பொறு, நானு கொஞ்சம் பொறுடா டேய்,
மக்கள் பாவத்தை
பிரியண்ணா பிரியண்ணா
கொஞ்சம் பொறு,
விகாரியை கட்டி
மறைக்கிறீங்க.
கொஞ்சம் பொறு.
என்ன செய்ய போறீங்க? மக்கள் காணி எடுத்து விகாரியை கட்டி என்ன செய்ய போறீங்க?
ஐயா நேற்று நான் வந்த நான் யாருக்கு போனான் பொறு, பொறு, கொஞ்சம் கொஞ்சம்.
எனக்கு சிங்கள நண்பரும் இருக்க, முஸ்லீம் இருக்க, எல்லாரும் இருக்கு. எனக்கு எனக்கு எல்லா நண்பரும் இருக்கு. சரியா? எல்லா நண்பரும் இருக்கு. நீங்க இல்லையா இதை இனத்துவேசத்தை இனத்துவேசத்தை காட்டுற ஐயா? இனத்துவேசத்தை ஏன் காட்டுற? எந்த வீடு அதுக்கா இருக்கீங்க? என்ன என்னட்டு நீ போக வேண்டாம்னு சொல்லுவேன். என்ன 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 போக வேண்டாம்னு சொல்லுவேன். நான் போனா என்னட்ட என்ன அரெஸ்ட் பண்ணுவேன். என்ன காணிக்கிற என்ன மிருதம் வந்து குந்தி கொண்டிருக்கிறார். என்ன காணிக்க என்ன மிருதம் குந்தி கொண்டிருக்கிறார் ஐயா?
குடிக்கட்டும், குடிச்சிட்டு போகட்டும்.
ஏ தமிழ் தெரிஞ்ச அகல் இருக்குதானே? உங்களை எந்த காணிக்க ஒரு போய் நிக்கிறார். அவனை விடுற, அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன். எனக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு தகப்பன் தகப்பன் மாதிரி நட ஐயா. முதல்ல police எல்லாம் ஜோடி மாமா தூக்கி போட ஐயா. தூக்கி போட்டு மனசாட்சியான இந்த நெஞ்சுக்கு நேர்மையா கதை ஐயா. ஒரு நெஞ்சுக்கு நேர்மையா கதை. இப்ப நான் இதை கதைக்கிறேன். அடுத்த நிமிஷம் எங்க கொண்டு வருமா வராதா?
நாலு தலைமுறையா ப- பறிச்சு வச்சிருக்கிறீங்க காணி.
பலி பட்டவனுக்கு தனியா அந்த பலியும் வேதனை தெரியும். நான் இவ்வளவு காலம் இதில் இருக்கிறேன். ஒரு நாளாவது முதல் ஆரம்பத்துல வந்துடுறேன். வரேன், இதுக்கு ஒரு தீர்வு வரும் வரும் சொல்லிப்பட்டு நான் பாரு. என்னையா தீர்வு இருக்கு இதுக்கு? எந்த காணிக்க நீ வீடு கட்டுவ, நீ அடுத்த கட்டு தூக்கி போடுவ. எந்த காணி எடுக்கிறதுக்கு யாருக்கு யாரு யாருக்கு இவருக்கு என்னன்ற அதிகாரம் இருக்கு? நீங்க தமிழ் police இருக்கு தானே? நான் கதைக்கிறதுல ஏதாவது ஒரு பிள்ளை இருக்கா? ஏதாவது ஒரு பிள்ளை இருக்கா சொல்லுவாங்க ஐயா. உங்களை உயர் அதிகாரிக்கு சொல்லுங்க ஐயா. வடிவா நான் இதுல வந்து நிக்க எனக்கு பக்கமா இருக்கு. உடுப்பை காட்டி போட்டு தூக்கி போட்டு போடலாம் ஐயா. தம்பி நீ கைது செய்யலாம். அவன் என்னையா புள்ள விட்டவன்? ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் அவன் என்ன துண்டாந்த கேட்டவன். அவன் கேட்டதை தண்ட காணிய விடு, அவன் காணிய விடு. அவன் வீடு கட்டின அந்த வீட்டுல நீ இடிச்சு போட்டு ஒரு வியாரியை கட்டுவியா? என்னட்டு கட்டுவ நீ வியாரி? அவனுக்கு வலிக்கும் தானே, அவனுக்கு வலிக்கும் தானே. என்னென்ன சார்ஜனை நீ கைது செய்வ? அவன் என்ன தம்பி என்னட்டு கைது செய்வ நீ? என்னட்டு கைது செய்வ? உடனடியா நீ அவனை விடணும் எல்லாரும். அடே கைது செய்ய வேண்டிய அந்த அந்த களவெடுத்தவன் தான், களவெடுத்தவன் தானே ஐயா கைது செய்ய வேணும். நீங்கள் மக்கள் காணி தெரிஞ்சு கொண்டு வேணுமென்று அது அடாத்தாக களை எடுத்தவன். நான் சொல்றேனே, நான் படியா சொல்றேனே, அந்த இடத்துல பிரதேச தயார் தவிசாளரோட சேர்ந்து இருபது பரப்பு காணின்னு சொல்லி இதுதான் உண்ட காணி என்று அளந்து விட்டது. அது விட்டது பாருங்க, அது விட்டது. விட்ட அப்புறம் நீ என்னண்டையா மற்றவன் காணிக்கவே வியாரே கட்டுற கட்டினா நீ அந்த காணியை மாத்திரம் வச்சு மிச்ச காணியை விட்டுருக்கணுமா இல்லையா? விட்டுருக்கோம் ஐயா பரையா ஐயா பரையா பரையா, மிச்ச காணியை விட்டுருக்கணுமா இல்லையா? மிச்ச காணிக்கு ஏன்டா ஆசைப்படுறீங்க? மற்றவன் காணிக்க ஏன் ஆசைப்படுறீங்க? நீங்கள் ஏன் ஆசைப்படுறீங்க மற்றவன் காணிக்கு? மற்றவன் வாழ விடுங்க ஐயா. உன்னமாய் தானே ஐயா, உன்னமாய் தானே ஐயா எனக்கு ரத்தம் இருக்கு, உன்னமாய் தானே எனக்கு ரத்தம் இருக்கு. ஐயா மனசாட்சி படி நடங்க ஐயா. police தானே ஐயா, நீங்களும் ஒரு மனுஷர் தானே, நீங்களும் மனுஷர் தானே.
இப்ப கைய கட்டுன மாதிரி அப்ப நின்றுருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்ன ஐயா செய்யறீங்க? ஏன் ஐயா அந்த பாவம் பழியை செய்யறீங்க நீங்கள்? ஏன் பாவம் பழியை செய்யறீங்க?
பிடிச்சு ஏத்துறியல் அதிகாரம் இருக்கணும்.
ஒரு மனசாட்சி இருக்கா ஐயா? அவனை பிடிச்சி அவனை தூக்கி அதுக்கு தள்ளுற உனக்கு மனசாட்சி இருக்கா? அவனை என்னையா புட விட்டவன்? அவன் என்ன புட விட்டவன்? எங்களுக்காண்டி கதைக்க வந்த உறுப்பினரை நீ தள்ளுற, என்னன்னு தள்ளுவ? என்ன காணிக்க நீ இருந்தோண்ட என்ன வந்து தள்ளுற? மனசாட்சி உப்பா அந்த அவ்வளவு பேரை விடு.
கைது செய்தாலும் பரவாயில்லை, ஏன் அடிக்காதீங்க?
என்ன ஐயா எனக்காண்டி கதைக்க வர நீ இப்படி செய்யற, இப்படி செய்ய கூடாது ஐயா.
அடிச்சது
நான் இந்த கதைச்சதுல எந்த விதமான பிழையும் இல்லை.
தூக்கி எறிஞ்ச வேலன் சுவாமியெல்லாம், வேலன் சுவாமியெல்லாம் தூக்கி கொண்டு எறிஞ்சவங்க.
நான் நேர்மையா தான் நான் கதைக்கிறேன்.
நிரோசனை காலில் உழக்கின சப்பாத்தால
அது எந்த காணி ஐயா?
ஆ
பலி விலகு தவிசாளர்
அது எந்த அம்மா சகோதரத்தின காணி, சரியா? இதை கட்டுகிறது எந்த சகோதர தம்பின காணி, இதெல்லாம் எந்த சொந்த
அடிக்கிறதுக்கெல்லாம் அவைக்கு அனுமதி இருக்கும்.
காட்டு மிராண்டி கூட்டம் தானே.
காணி, உறுதி இருக்கு, எல்லா மதுரும் இருக்கு.
அதுதான்
பிக்கு அப்படி கிடுமா அப்படி
ஒரு பிக்குவே இன்றைக்கு ஒரு சாதாரணமா ஒரு இந்த காணி எடுக்கிறான்.
அதுதான் அவைக்கு சாமி,
நீ என்னையா அரெஸ்ட் பண்ணி இருக்கிற? சட்டம் மண்டு போட்டு ஒண்டை கொண்ட திருப்ப திருப்ப வச்சு வாசிச்சு வாசிச்சு காட்டுற பக்கம் இல்லையா ஐயா?
அவைக்கு சாமி அந்தாண்ட சாமி மேல காலால மிதிக்கணும்.
எத்தனை நேரம் ஐயா வாசிக்கிறான்? கோர்ட் ஓடுறேன், கோர்ட் ஓடுறேன், கோர்ட் ஓடுறேன்.
அதுதான் அவை அந்த சாமி இது.
ஜட்ஜிக்கு காட்டுறேன் நான் உறுதியை.
உங்களுக்கு தான் ஐயா கோர்ட் ஓடுறேன், எனக்கு இல்லையா? எனக்கு இல்லையா கோர்ட் ஓடுற?
இப்படி கட்டுற கூடக்கு உறுதியை காட்டுறேன். என்ன உறுதி?
கோர்ட் ஓடுற எனக்கு இல்லையா? உன்ன உங்களை உங்களோட சொத்து போயிட்டுன்னா நீங்க எப்படி விடுவீங்களா? எப்படி உங்களோட சொத்தை நீங்க சரி இதுல கதைக்கிற யாராவது ஒரு ஆள் உங்களோட காணிய எனக்கு அழி தருவியா ஐயா? அதுக்கு பதினாலு தருவியா? சரி, இந்த காணியை விட உங்களோட காணிண்டா உங்க சொந்த காணி என்ன கழி தருவியா ஐயா? வழியை தருவியா? ஏன்னா உங்க காசு போயிடும், உங்க சொத்து போயிடும், உங்க பண்பாடு போயிடும், எல்லாம் போயிடும். பயப்படுறதானே ஐயா? ஏன் அப்ப இந்த சொத்து தான் உனக்கு தேவையா ஐயா? அரசு பண்ண போறியா? அரசு பண்ணுறியா? மனசு நெஞ்சுக்கு நேர்மையா கழிச்சு போடணும். இன்றைக்கு எத்தனை உறுப்பினர் இவன் என்ன காட்டுவ? இன்றைக்கு என்ன காட்டுவ? இதுல வந்து ஐயா அதுல போய் அதுல போய் சைடா போய் நிக்கிறதுக்கு விடுங்க. வந்து மறிக்கிற ஒண்டை போட்டு திருப்ப திருப்ப ஆர் எங்க எங்க ஆள் அவர் அவர் திருப்ப திருப்ப வந்து வாசிச்சு வாசிச்சு காட்டுற. என்ன சனமன மடையனா?
ம் வாசிக்காதறியா.
சொந்தக்காரன மடையனா? படிக்காத நாங்க லூசரா?
ம்
கதைச்சா சொன்ன கதைக்கு தானே அவனை. மூன்று பேர் எத்தனை பேர்? அஞ்சு பேர், அஞ்சு பேர் அரசு பண்ணி இருக்கு.
இந்த அம்மன் காணி எத்தனை? அந்த ஒரு வயசு வந்த அம்மா மனச்சாட்சி படி சொல்லுங்க ஐயா. வயசு வந்த அம்மா அங்க இருந்து இங்க வர்ற நடந்து வந்து பொண்ணை பிடிச்சிட்டு வாரா ஐயா. பொண்ணை பிடிச்சிட்டு வந்து என்ன காணியை பிடி பொம்பளை பிள்ளை சீதனம் கொடுக்குற காணி, அந்த சீதனம் கொடுக்குற காணியை நீ வச்சு பிடிச்சி வச்சுட்டு police ஏவி விடுற ஐயா. ஒரு ஒரு வயசு வந்த அம்மா எத்தனை வயசு? எண்பது வயசு இருக்கும் ஐயா. அதுக்கு எண்பது வயசு அதுக்கு. அது இந்த காணியை வச்சு பிடிச்சி வந்துருக்கு ஐயா. சாப்பிடுறதுக்கு சாப்பாடு பிள்ளைக்கு சாப்பாடு வித்து பிழைக்கிறாங்க. ஒரு அந்த காணியை நீ எடுத்து வச்சுக்கிற ஐயா. இப்ப சொல்ற ஒரு நேர்மையான police அதிகாரியா இருந்தால் நீ இப்ப அவங்கள விடுவாங்க விடுவாங்க ஐயா. நேர்மையா நட ஐயா. என்ன மனுஷர் ஐயா, நீங்க ஒரு தகப்பன் தானே, நீங்க ஒரு சகோதரன் தானே. நான் உங்களை பயத்துமே ஒரு தானே கூட நினைக்கல ஐயா. நான் உண்மையா சொல்றேன், நெஞ்ச சொல்றேன், நேர்மையா தானே ஐயா நான் கதைக்கிறேன். ஒரு பொய் இல்ல, நெஞ்சில இது உரத்தோட கதைக்கிறேன் ஐயா. நான் சரியா ஒவ்வொரு நாளும் சொல்றேன் ஐயா. இதுல இத தூக்கி எறிஞ்சோட போடணும். இதுக்கு இந்த இந்த நாட்டுல வாழ இயலாது. கேவலம் அட்டாத்தா செய்யறீங்களா இல்ல இந்த நாட்டுல வாழ இயலாது. வேணும் மனுஷன் ஐயா. எந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிங்கள ஃப்ரெண்ட்ஸ், சிங்கள ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஊருப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு எனக்கு. என்னோட வேலை செய்யற சிங்கள சிங்கள ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வேலை செய்யறாங்க எனக்கு. சரியா? ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு ஐயா, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு.
சார்ஜென்ட் ஜேசிபி காரன்
இங்க ஒரு ஒரு சிங்கள போய்க்கு இந்த இந்த அம்மா இந்த மகன் சார்ஜன் சரியா இருக்கிறதுக்கு வீடு கொடுத்து வேலை கொடுத்து எல்லாம் கொடுத்து வச்சிருக்கான ஐயா இந்த அம்மா இந்த மகன். நீ அவனை பிடிச்சி தள்ளுற, இனவாதத்தை கக்குற ஏன் ஐயா கத்துற?
ஆ தள்ளி கொண்டு ஏத்தி கைது செய்ய.
இனவ ஒரு சிங்கள சிங்கள தம்பி
அவனுக்கு வாடகை கொடுக்குறாரு அந்த ஜேசிபி தம்பிக்கு காசை கொடுக்குறேன்.
எல்லாம் செய்யறாங்க,
சார்ஜென்னா காசு கட்டுறான்.
சம்பளம் எல்லாமே கொடுக்குறாங்க ஐயா. மனசாட்சி இருந்தா உண்மையா சொல்றேன், உப்பே விட்டுட்டு ஐயா என்ன ஐயா?
இப்பவே விடு, இப்பவே விடுங்க அப்ப.
சரி வேற கட்டியாச்சு, சரி சரி கட்டினா மிச்ச காணியை விடுறதுக்கு என்ன ஐயா? இவர் யார் ஐயா அதிகாரம் தாரத்துக்கு? மிச்ச காணியை விடலாம் தானே ஐயா. விட்டா என்ன ஐயா வந்து அந்த பிரச்சனை இதோட முடிஞ்சுது. நீங்களும் இதுல வந்து ஒரு ஐயா
ஒரு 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 ஆள் ஒரு சார் நீங்க அண்ணா அண்ணா அண்ணா
இருபது பேரை பாருங்க பாருங்க ஐயா. அவரும் அவரோட சேர்ந்து அளந்து விட்டது அதுதான் உண்ட காணி என்று அளந்து விட்டாச்சு. சரியா? விட்டா பிறகுதானே ஐயா மிச்ச காணி எடுக்கிறீங்க, தெரிஞ்சு கொண்டு எடுக்கிறீங்க ஐயா. அது எந்த வீடு இருக்கு ஐயா? அதுல என்ன வீடு இருக்கு ஐயா? அதுல
அப்ப அப்ப வந்து ஒரு ஆள் வந்து police என்ட்ரி போடு, அந்த கால் பிடிச்சிருக்கு சரியா? அது நம்ம ஃபேக்ட் பண்றோம்.
ஐயா ஐயா நான் சொல்ற கேளுங்க ஐயா. ஐயா நான் சொல்ற கேளுங்க ஐயா.
எந்த சட்டத்தில ஐயா இருக்கிற காணிக்காரன் வந்து வழக்கு போடுறதுக்கு?
ஐயா
இது ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி கைச பிரிச்சு வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு ஏக்கர் இருந்தது.
போட்டோ எல்லாம் கிடக்கு.
அதில் Army இந்த ஏரியா எட்டு ஏக்கரையும் விடாம வச்சிருந்து தான் Army தான் இதை கட்டினாங்க.
ஆமியாக்கள்லாம் கட்டினது. அப்போ இந்த சுனா கொரோனா முதல் விகாரக்குரிய காணி இருபது வரப்பு அந்த விகாராதிபதி நயனாதி விகாராதிபதிக்கு தான் சொந்தம்.
இதுதான் உண்மை.
அவர் அவற்றை காணியில் வந்து பழைய கவர்னர் வந்து அடிக்கல் நாட்டினதால் அவர் சொன்னார் இந்த காணிக்கு வேறு கட்ட தேவையில்லைன்னு அது நிப்பாட்டினு. இதில் வந்து இராணுவ தளபதி ச சவேந்திர சில்வா அடிக்கல் நாட்டினு தனியார் காணி, பிரைவேட் காணி. இதுக்கு எதிராக நோ ஏற்கனவே நோட்டீஸ் எல்லாம் கொடுப்பட்டது விகாராதிபதி. இப்போ கடைசியாயும் சாரி என்ற காணியில் டாய்லெட் கட்ட வலிக்கு தான் நாங்கள் கடிதம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நிப்பாட்டப்பட்டது. அதில் என்ன செய்யலைன்னு இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தாறு பேர் வழக்கு போட்டிருக்காங்க. இந்த காணியில் எல்லாத்தையும் விட வேணும் என்று. அது ஹைகோர்ட்ஸில் வழக்கு நடந்து கொண்டிருக்கு. இல்லை நீங்கள் உங்களுக்கு நாங்கள் நான் தர police ரிப்போர்ட் தருவேன், போலீஸில் என்ட்ரி போடுவேன்டா காணியை விட வேணும். மற்ற பிரதேசம் என்ற ரோட்டை கூட பிளாக் பண்ணி தான் வேறு காணி மறைச்சிருக்கு.
மறிக்க கூடாதானே, நாங்களும் மக்கள் தான்
பவானி வீதி, இது சாந்தா வீதி, இதுக்கு நீங்கள் போயிடலான்றீங்க. உள்ளுக்கு பவானி வீதியை மறைச்சி ரெண்டு பக்கம் விட்டு தான் விகாரை அடைச்சிருக்கு, ரெண்டு பக்கத்தாலே அடைச்சிருக்கு. இங்கே அங்கேருந்து வந்து இடையில நிற்கிற ரோடு, இங்கேருந்து வந்து இடையில நிற்கும். இதெல்லாம் ஏற்கனவே நீங்கள் புது ஆள் தானே, ரான்சர் ரான்சர் மாறி வார நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வரீங்க மாறி. ஆனால் அங்கே ஏற்கனவே இந்த ரெக்கார்ட்ஸ் இருக்குது. வேறு வேண்டாம் புதுசாக தாரம், நீங்கள் உடனே ரிலீஸ் பண்ணுவீங்கன்னா சரி. நாங்கள் அதுதான் விக்கெட்டை வந்து கேட்டாங்க. சரி அந்த விகாரையை விட்டு மிச்ச காணியை விடு, விகாரைக்கு அங்கால இருக்கிற காணியை விடு, நாங்கள் வேலி விடுங்கி தாரோம், வேலி போடும்.
ஐயா. நீங்க நேர்மையா இருக்கிறீங்கன்னு என்ன தெரியுது சரியா? நெஞ்சுக்கு நேர்மையா கதைங்க ஐயா. இது நாங்க செய்யறது பிள்ளை இருக்கு ஐயா வந்து. இப்ப நீங்க அப்படி செய்யறீங்களா ஐயா? என்னதுக்கான செய்றீங்க? உங்களோட கோயிலுக்கு போற அப்ப நான் எந்த எந்த வழிபாட்டு உரிமையை நீங்க தடுக்கிறீங்க? ஏன் தடுக்கிறீங்க நீங்கள்? எந்த வழிபாட்டு உரிமையை நீங்க ஏன் ஐயா தடுக்கிறீங்க நீங்கள்? நான் கேட்கறது வந்து நேர்மையான கேள்விதான், நேர்மையா தான் கதைக்கிறேன். எந்த ரெண்டு கோயில் அதுக்கு இருக்கு, எந்த ரெண்டு கோயில் ஐயா அதுக்கு இருக்கு ஐயா. எல்லாம் கடவுள் தான் ஐயா, எல்லாமே கடவுள் தான் சரியா? உங்களோட மாத்திரம் சாமி இல்லை ஐயா, மற்றவங்ககிட்ட சாமி தான் ஐயா சரியா? இப்படி எல்லாம் செய்யாத ஐயா சரியா? கோயில போய் இதுல வந்து நிக்க ஒரு மனசு சுத்தமா இருக்கணும், மனசு சுத்தமா இருக்கணும். இதுல இருக்க ஐயா பாருயா, தமிழ் போலீஸா சிங்களமா யாரா இருந்தாலும் மனசு சுத்தமா இருக்கணும் ஐயா. நான் இதுக்கு போறமே அவங்கள்ட்ட கோயில மறைக்கிறமேன்றது சுத்தமா இருக்கணும். என்னண்ட ஐயா அப்படி இப்படி என்னன்னு இருக்கிறீங்க? ஒரு மதத்துக்கு மாத்திரம் ஃபேவரா நடக்கிறீங்க, மற்ற மதத்துக்கு கீழ்த்தரமா நடக்கிறீங்க. உங்களோட சாமி புத்தர் மாத்திரம் தான் நேர்மையா இதா கடவுளா? மற்றவங்க கடவுள் இல்லையா ஐயா? மற்றவங்க கடவுளே இல்லையா? நான் இன்றைக்கு நான் இன்றைக்கு எத்தனை நேரம் இந்த கோயிலுக்கு போகலாம நான் நிக்கிறேன். என் சொந்த காணிக்கிறேன், நான் இந்த கோயிலுக்கு போகலாம நிக்கிறேன். மறைக்கிறது யாரு? ஒரு யார் மறைக்கிறது? போகவிடாம செய்யறது யாரு? எங்களுக்கு கிராமத்துரு. ஏன் ஐயா மறைக்கணும் ஐயா? மற்றவன் வழிபாட்டு ஏன் ஐயா மறைக்கணும்? தேவையே இல்லை. சரி ஓகே, எந்த கோயிலுக்கு இப்ப என்ன போக வேண்டாம்னு சொல்றீங்க? என்னது போக வேண்டாம்ன்றீங்க நீங்கள்? மற்றது எல்லாத்தையும் விடுங்க. ஏன் இந்த கோயிலுக்கு போக வேண்டாம்ன்றீங்க இப்ப? ஏன் ஐயா போக வேண்டாம்? எந்த தமிழ் தெரியும் தானே உங்களுக்கும் தெரியும் சரியா? ஏன் இந்த கோயிலுக்கு போக வேண்டாம்ன்றீங்க? எந்த இந்து கோயிலுக்கு என்ன போக வேண்டாம்னு ஏன் ஐயா சொல்றீங்க? ஏன் சொல்றீங்க சரியா? எந்த கோயிலுக்கு விசேஷமான நாள் பூஜை நாள்ல என்ன பூஜை வழிபாடு செய்ய விடாம ஏன் தடுக்கிறீங்க? ஏன் தடுக்கிறீங்க? இந்த கோயில் வழிபாடு சீசன் வரட்டும்.
கட்டாது இனி
இனி கட்டக்கூடாது. இனி மற்றவன் காணியில களவெடுக்காத ஐயா. மதத்தின் பேர்ல களவெடுக்காதீங்க.
நீங்க இப்படியே நிக்க எங்களை அடக்கடக்க அவன் மூன்றாம் தேதி அடுத்த சிலையை வைப்பான்.
ஏன் ஐயா மதத்தின் பேர்ல களவெடுக்கிறீங்க?
வச்சு முடியும் என்ன சொல்வான்?
என்ன ஐயா அப்படி ஒரு ஒரு மத ஊருக்கு என்ன ஐயா காணி ஆசை என்ன கிடக்கு?
வச்சாச்சு எடுக்கலாது, எடுத்தா கலவரம்.
மத ஊருக்கு காணி ஆசை என்ன கிடக்குது? மத ஊருக்கு ஏன் ஐயா காணி?
அவன் குடும்பம்
ஏன் ஐயா மத ஊருக்கு காணி?
ஒழுங்கான மத ஒருவன் இருக்கிற ஹானியை சனத்துக்கு கொடுக்கணும். தண்ட ஹானி
மற்றவனுக்கு உதவி செய்யணும். மத ஊர் வேண்டா உதவி செய்யணும் ஐயா. மற்றவனுக்கு மத ஊர் வேண்டா உதவி செய்யணும்.
ஏக்கர் கணக்குல எங்கட ஹானியை பிடிச்சிட்டு அஞ்சு கிலோ சீனியும் பத்து கொப்பியும் கொடுத்துட்டு நாங்க புனிதர் ரெண்டு புனிதர் பட்டம் எடுத்து கொண்டு போறதுக்கு நாங்க விட மாட்டோம்.
என்ன ஐயா உதவி செய்யறீங்க? எந்த காணிக்கு இப்ப போகிறீங்க?
ஓ
என்னய்யா என்ன விதத்துல என்ன விதத்துல நீங்க லீகலா நடக்கிறீங்க? என்ன விதத்துல நடக்கிறீங்க? நீங்க இவ்வளவு police நிக்கிறீங்க, என்ன விதத்துல நீங்க ஒரு ஒரு முறையா நடக்கிறீங்க? எதுவுமே முறை இல்லை ஐயா, முறை இல்லை. நீங்க இதுல மறைக்கிறீங்க. ஆனா இதுல நீங்க உள்ளக போக விடாம நீங்க ரெண்டு பேரும் மறைக்கிறீங்க. ஏன் நீங்க மறைக்கிறீங்க? ஏன் மறைக்கிறீங்க? நான் உள்ளக போக வேணாம்னா என்னதுக்கு ஐயா மறைக்கிறீங்க நீங்க? எந்த கோயில் ஐயா, நான் வழிபடுற இடம் ஐயா. நான் ஒரு இந்து, நான் ஒரு இந்து. ஏன் என்ன மறைக்கிறீங்க? நீங்க உள்ளக போக வேண்டாம். என்னதுக்கு ஐயா மறைக்கிறேன்? என்ன இந்து இந்து நான் ஒரு ஒரு இந்து புனிதமான இந்து. ஏன் என்ன மறைக்கிறேன்? என்னதுக்கு ஐயா மறைக்கிறேன்?
எங்கட கிணறத்தான் வச்சு
எந்த இடத்துல எந்த வீடு இருந்த இடத்துக்கு நீ வந்து அடாத்தா இருக்கிற என்னதுக்கு ஐயா இருக்கிறீங்க?
பிக்கு குடிக்கிறது கழுவுறது எல்லாம் எங்கட கணக்கு தண்ணி.
தண்ணி கழுவுறதெல்லாம் எங்கட தண்ணி.
நேர்மையாண்டா நேர்மை நட ஐயா. ஒரு உண்மையான ரோசம் இருந்த போலீஸ் சொன்னா இப்பவே இதுல இருந்து விலகணும் ஐயா. நாங்க செய்த பிழை என்று சொல்லி போட்டு விலகி நீங்க என்ன செய்யுங்க, சட்டபூர்வமான விலகணும். இதுதான் ஐயா நேர்மையான police ஐயா.
எங்களுக்கு சண்டை பிடிக்கவோ போரா எங்களுக்கும் சொந்த சொந்த ஜோலிகள் இருக்கு.
இவ்வளவு நேரமாச்சு அஞ்சு பேரை கொண்டு வாரத்துக்கு என்னய்யா பிரச்சனை
எங்களுக்கும் அமைதியா இருக்கத்தான் விருப்பம். விடுறீங்கள் இல்லையே, அமைதியா இருக்க விடாம சுரண்டி சுரண்டி கொண்டுதானே இருக்கிறீங்க எங்களை.
ஐயா? என்ன என்ன
இப்ப எத்தனை மணிக்கு என்ன விடுறேன்னு சொன்னா முதலான பலாலி இருக்கு. எத்தனை மணி ஆகும் விட?
ஒரு சின்ன பிள்ளை, ஒரு நாலு வயசு பிள்ளை ஐயா, பேபி, அந்த பிள்ளைய தாப்பனை கொண்டு அரெஸ்ட் பண்ணி வைக்கிறீங்க. என்ன குற்றம் செய்தவனா?
ஐயோ நாலு வாத கை குழந்தையும் இருக்கு.
கை குழந்தை, நாலு வய நாலு மாசம் கை குழந்தை, என்னதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க? என்ன என்ன காரணம்? அவன் தன்னுடைய சொந்த காணியை கேட்டது பிரச்சனையா? தன்னை சொந்த காணியை கேட்டது பிரச்சனையா? ஒரு பிரச்சனையும் இல்லை.
இந்த ஊருக்கு இருக்கிற என்பிபி ஆக்கள் அடுத்து அவை எல்லாம் எழுதி அவை எழுதி குடிப்பேன். அவன்ட காணி இல்ல தானே. அவர் இப்ப எங்க நிக்கிறாரோ தெரியும். அமைச்சருக்கு பின்னால விசுக்கி கொண்டு தெரியும்.
இப்ப பாருங்க, இப்ப எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க, இப்ப எங்க போயின? எல்லாரும் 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 பாட்டு.
எப்படி பாதுகாப்பு?
ஐயா.
என்ன?
ஐயா ஐயா
அவருக்கு பாளையால போறதுக்கு வழி இருக்கு.
ஐயா ஐயா என்ன பர்மிஷன்?
பாவம் செய்ததா?
இந்த பழி உங்களுக்கு விடுமா ஐயா?
நீங்க அவங்க ஒரு தரம் இல்ல அவங்க பாக்குறதுக்கு, ஒரு தரம் இல்ல அவங்க பாக்க.
இந்த பழி உங்களுக்கு விடுமா? எத்தனை நேரம் வருது இந்த அம்மா வருது?
ஒழுங்கான ப- புத்தனா இருந்தா, ஒழுங்கான பௌத்தனா இருந்தா நீங்க
காய்ச்சி காய்ச்சி அவ கதைக்கணும், அவ கதைக்கணும்.
இங்க பாரு, இங்க பாரு ஐயா, police எல்லாரும் பாரு ஐயா. இங்க இந்த இந்த பாவம் உங்களுக்கு எல்லாம் விடுமா ஐயா? விடுமா ஐயா?
உங்களுக்கு அம்மா அப்பா பிள்ளை குட்டி எல்லாரும் இருக்குத்தானே?
உழைச்சு தானே ஐயா சாப்பிடுறீங்க. என்ன கேவலமான வேலை.
எத்தனை வருஷம் நாங்கள் ஆம்பளை உதவி தான் நாங்கள் எங்களை காணியை பிடிச்சி வச்சோன்னா எங்களுக்கு சாட்சியமா?
கண்ணீரை விடுங்க, கண்ணீரை மாய கண்ணீர்.
அந்த மனுஷி எவ்வளவு கஷ்டப்பட்டு இடியப்பம் வித்து வாங்கின காணி என்ன
கேட்காக்கள் இல்லையோ இருக்கிற இருந்தா சிறப்பியல. இந்த காலு மேலாது எத்தனை எத்தனை எத்தனை
இங்க பாருங்க ஐயா, அப்படி எடுங்க ஐயா, இருக்க எடுங்க ஐயா. இந்த இந்த அம்மா இந்த நிலைமையை பாரு ஐயா.
ரெண்டு ரெண்டு பஸ் எடுத்து வர வேணும்.
மனச்சாட்சி படி நடவுங்க ஐயா.
என்ன நாங்கள்
வாடகை வாடகை
நல்லா மட்டும் நடந்து இஞ்சால வந்து இஞ்சால வந்து நடந்து வரோம்.
பாக்குறதுக்கு கூட ஒரு தரம் இல்ல அந்த
இரக்கம் இல்லையே.
இப்படி இந்த பிக்கு இப்படி ஒரு காணியை பிடிச்சு என்னத்தையா காண போறான்?
ஏன் சந்ததியும் கொடுக்கலாம்.
என்னத்தையா காண போறான்? யாருக்கு ஐயா கொடுக்க போறான்?
சந்ததி புள்ள ஓடி இருக்கு, புள்ள ஓடி இருக்கு, சந்ததி இருக்குதா?
இன்றைக்கு என்னத்தையா செய்ய போறான்? என்ன செய்ய போகுது?
சரி, நேர்மையா நடக்கிற police கூப்பிட்டு கேளுங்க, ஆதாரத்தை தாண்டு
நேர்மையா நடக்கிற police இந்த இடத்துல கூப்பிட்டு கதைக்க வேண்டியதானே ஐயா.
அவரை கூப்பிடுங்க, ஆதாரத்தை கொண்டு வாங்க.
ஆட்ட காணி இவ்வளவு உறுதி இருக்கா? கேச போடுறியா, அதை போடுறியா, எல்லா கோதாரியும் கேளுங்க. ஏன் அவனை கேட்கலாம கிடக்கு? ஏன் ஐயா கேட்கலாம கிடக்கு?
ஒரு police அதிகாரி பிக்குவை கூப்பிடுங்க.
ஐயா சொந்த இடம் ஐயா, பிறந்து வளர்ந்த இடம் ஐயா. இது எந்த நீங்க என்ன ஐயா செய்வீங்க? எந்த கோயிலுக்கு போக விடாம நீங்க தடுக்கிறீங்க.
உங்களோட இடங்கள்ல வந்து நாங்க இப்படி செய்ய விடுவீங்கள? மனச்சாட்சி உள்ள நீங்கள்.
நீதி எல்லாருக்கும் சமம். அப்ப சரி, அதே பிக்குவை நீங்க கூப்பிட்டு கேளுங்க. அப்படி சொல்லப்படுது இந்த உறுதி எடு ஓட்டு மாட்டாண்டா பிக்குவை கொண்டு கோர்ட்டில் ஏத்துங்க. நாங்க நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறோம்.
இதுல ஒன்றுமே தேவையில்லை ஐயா. ஒரு நேர்மையா ஆட்ட காணின்றது இதுல இருக்கிற police எல்லாருக்குமே தெரியும். சரியா? இந்த காணி இந்த இடம் யார்ன்றது எல்லாருக்குமே தெரியும் போலீஸுக்கு. சரியா? உண்மையில தெரிஞ்சால் என்ன இது எடுக்க வேணும்? என்ன ஐயா எடுக்கணும்? இது இது காணிக்காரர் ஐயா. இது
தடப்பட்டு நிக்கிறவைய பிடிச்சு கொண்டு போக உங்களுக்கு உரிமை.
போலீஸ்ல எந்த போவோம் இல்லை, இவ்வளவு மெடிக்கல் அவங்க உறவுகளை தான் பார்க்கணும்.
தடைப்பட்டு
அநீதி நடக்குது இல்லோ, அதுக்கு ஒரு தீர்வை தாங்க.
அவருக்கும் சொந்த காணி இருக்கு, வீடு வளவு இருக்கு, அவை இரவல் வீட்டுல இருக்கு. வேற என்ன நீங்க மனச்சாட்சி உள்ள நீங்க பிடிச்சு கொண்டு போவீங்கள? சொல்லுங்க, மனச்சாட்சி உள்ள நீங்களோ? மனச்சாட்சி உள்ள நீங்களோ? கேட்காக்கள் இல்லையோ?
இந்த காணி
கேட்காக்கள் இருந்தா செய்வீங்களே.
ஐயா வீட்டை போனா நிம்மதியா நித்திர ஐயா, போலீஸா இருந்தாலும் சரி. நான் என்ன பாவம் செய்யலைன்னா நித்திர ஐயா வீட்டை போனா. இதுல வந்து ஒரு காணிக்காரர்ட்ட அநியாயத்தை செய்து போட்டு வீட்டு என்னடையா நித்திர விடுறா? வீட்டை போய் என்னென்ன நித்திர விடுறா ஐயா?
முப்பது வருஷமா இரவல் வீடுகள்ல இருந்து சண்டை பிடிக்கணும்.
சபக்காரர் எல்லாரும் கேளுங்க, இப்ப என்ன நடந்தேன்டா அண்ணா, எல்லாரும் கேளுங்க என்ன நடந்தேன்டா. இதுல எங்களை அரெஸ்ட் பண்ணினா அஞ்சு பேருக்கும் அடிச்சு போட்டாங்க. அடிச்சதாலே அவைக்கு நோவுதான், எல்லாம் உடம்பெல்லாம் நோவுதான். இப்ப போலீஸ்லயே தாங்கள் வர மாட்டோம்னு சொல்லிங்க. மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து அவைய கோர்ட்ஸு கொண்டு வர பிளான்ல இருக்கணும். அவைய கொண்டு வந்து வேற இந்த எங்களோட சபக்காரர் துவக்கி போட்டியல் எங்களோட சபை மெஞ்சர் வேறையாம இதை விட எழும்பப்படாது, யாருமே விட்டுட்டு போகக்கூடாது. உங்களை நம்பி நாங்க வந்து நாங்க இந்த ரெண்டு பிள்ளைங்க தேவைப்பேன் சரியோ, யாருமே விட்டுட்டு போயிடாது. நீங்க சபையில குதூகலத்துக்கு முட்டு எடுத்து போட்டு அந்த இன்றைக்கு அவங்களுக்கு நாளைக்கு எங்களுக்கு
அவங்களுக்கு நாளைக்கு எங்களுக்கு அதை நினைச்சுக்கோங்க எல்லாரும்.
இப்படி அடிக்க இயலாது. இதுல வச்சு அடிச்சிருக்க இயலாது. யாருமே இந்த இடத்த விட்டு எழும்ப இயலாது. எங்கட உறுப்பினர் சபையில எடுத்த தீர்மானத்துக்கு நாங்க போராட வந்தாங்க. நாங்கள் சரியா நின்று போராடத்தான் கேட்டாங்க. இதே அப்படி அடிச்சிருக்க இயலாது. அந்த குழந்தை பிள்ளைக்கு நீ யார் பதில் சொல்றது? தாக்கப்பட்டதுக்கு யார் பதில் சொல்றது? அவை கொண்டு நடந்தா உள்காயம் தான் பொல்லாது.
ஐயா, பிரதேச சபை உறுப்பினர் கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
கையால கையால அடிச்சிட்டு சரியா யாருமே போகக்கூடாது.
நீங்களும் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
உங்களை நம்பி தான் நாங்க வந்து நாங்க
என்னண்ட ஐயா ஒரு பிரதேச சபை உறுப்பினருக்கு நீங்க கையை வைப்பீங்க?
இல்லாட்டி நான்
என்னண்ட ஐயா கை வைப்பீங்க நீங்க?
நான் நெஞ்சு உடுத்திட்டாங்க, நான் நெஞ்சு உடுத்திட்டாங்க.
கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு நீங்க என்னடையா கை வைப்பீங்க?
அதோட காணிக்காது.
அவ சட்டபூர்வமா எல்லாம் ஒழுங்கான முறையில செய்யணும்.
நான் போன் கடத்தி போட்டு பஞ்சாயத்து நீங்க அடிக்கிறது அவங்க பஞ்சாயத்து விட்டுருங்க.
சரியா? அவங்கள்ட்ட எல்லா விதமான பதிவுகளும் இருக்குது. அப்ப அந்த பதிவு இருக்க நீங்க அந்த பதிவு கேட்ட மாதிரி தானே ஐயா செயல்படணும். நீங்க அந்த பதிவு அவங்களை அவங்களை என்னத்துக்கு அடிக்கிறீங்க?
மக்களை முடிவெடுக்க
உடனடியா அந்த ஆட்களை விடுவிங்க.
ஆ
அதுல போட் போடணும், மூன்று மணியில போடணும். ஏண்டா அது எந்த காணி ஐயா?
ஹலோ,
அது எந்த காணி?
ஓ
எங்கட காணி, இந்த மக்கள காணி. அதுல போட் போட தெரிய வேணும். எந்த காணி எடுத்தா நான் சும்மா வீட்டை போய் இருக்கிறதா?
இங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
வீட்டை போய் வீட்டை போய் நான் இருக்கிறதா?
இதை தவிசாளர் இங்க வாங்க, தவிசாளர் அங்க சொல்றார் பலாலிக்கு எங்கட விரட்டாம விடுவாங்க.
வீட்டு
இங்க வச்சு அரசு பண்ணாக்கு நாங்க பலாலிக்கு போறோம். ஓ எங்க தவிசாளர் சொல்றார், நாங்க அங்க போயில வீட்டை போறோம். இங்கதான் இருப்போம், இங்கதான் இருப்போம். தவிசாளர் அங்க போலீஸ்ல நிக்கிறார். தவிசாளர் கொண்டு வரட்டும், நாங்க போக மாட்டோம். தவிசாளர் பாக்குற மக்கள் எல்லாம் இங்க வாங்கோ. எங்கட மெம்பர் ஒரு ஆள் ரெண்டு பிள்ளை அம்மா பிள்ளை தேப்பன் எங்க அந்த பிள்ளை அந்த பிள்ளைய கொண்டு தவிசாளர் அங்க போனார். இங்க வர, இங்கதான் போராட்டம், இங்கதான் போராட்டம். இதுல வச்சு அடிச்சு எடுத்து நாங்கள் அங்க போயிடலாம். இங்க வரோம்.
கைது செய்தவர்களை, இங்க கைது செய்தவர்களை இங்கே கொண்டு விடுதலை செய், இங்கே கொண்டு விடுதலை செய். கைது செய்தவர்களை, கைது செய்தவர்களை, கைது செய்தவர்களை.
வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. இந்த மன்னங்களில், இந்த மன்னங்களில், இந்த மன்னங்களில், இந்த மன்னங்களில் தையிட்டி, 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 தையிட்டி. விடுதலை செய், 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 விடுதலை செய். எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. கைமட்டு தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது.
அவன் காணியை அதாத்தா பறிச்சு இருநூறு அடியில பள்ளிவாசல் கட்டினது. அந்த பெண்மணி அந்த நேரத்துல இருந்த ஆளுநரோட கதைக்கு தீர்வு இல்லைன்னோன்னா இஸ்லாம் தேசத்துல போய் அந்த மன்னனை சந்திச்சு, அந்த தலைவரை சந்திச்சு தனக்கு நடந்த கொடுமையை சொல்லி அந்த தலைவர் மாற்றுக்காணி கொடுக்கல. சம்பவம் நடந்தாங்க கேட்டார். உண்மை, இருநூறு அடி பள்ளிவாசலை உடைச்சிட்டு வீட்டை கட்டி கொடுத்தார். உங்களோட அனுர அரசு செய்யுமா? பௌத்த படம் செய்யுமா? சிங்கள மக்கள் செய்யணுமா?